Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மசாலா பொடி திரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம காரக்குழம்பு வெந்தய குழம்புக்கு யூஸ் பண்ணக்கூடிய மசாலா பொடி தான் பற்றி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம டூ ஃபிஃப்டி கிராம், அதாவது இரநூத்தம்பது கிராம் மிளகு, இரநூத்தம்பது கிராம் வெந்தயம், இரநூத்தி ஐம்பது கிராம் சீரகம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நூறு கிராம், எந்த அளவு எடுக்கீங்களோ அதே அளவுக்கு நூறு கிராம் சீரகம், நூறு கிராம் வெந்தயம், நூறு கிராம் மிளகு, ஒரே அளவாக எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறையும் நம்ம வறுத்து எடுத்து செஞ்சால் தான் பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வறுத்துட்டு செஞ்சோம் அப்படின்னா நம்ம குழம்பு போடப்போ நம்ம பொடியை வறுக்க வேண்டியதில்லை. இப்போ வறுத்துட்டோம்னா அதனால் இப்போ கொஞ்சம் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் வறுக்கணும். மிளகு, சீரகம், வெந்தயம் இந்த மூணையும் வறுத்து எடுத்துக்கலாம். இது நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். என்ன குழம்பு வச்சாலும் நம்ம எல்லா குழம்புக்குமே இந்த பொடி யூஸ் பண்ணிக்கலாம். சாம்பார், முட்டை குழம்பு, காரக்குழம்பு, வெந்தய குழம்பு, மட்டன் மசாலாவுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் இதை சேர்த்துக்கலாம். மிளகு, சீரகம், வெந்தயம் எல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் வறுக்கிறதுக்கு. தனித்தனியாக நீங்கள் வறுத்தெடுக்கனாலும் நீங்கள் வறுத்தெடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மல்லியும் சேர்த்தாச்சு. இரநூத்தம்பது மில்லிகிராம் மல்லி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நூறு மில்லிகிராம். உங்களுக்கு தேவையான கம்மியாக செய்யணும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக செஞ்சுக்கலாம். இப்போ மல்லி, சீரகம், மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் நான் ஒன்றா தான் வறுக்கேன், தனித்தனியாக வறுக்கலை. கொஞ்சம் கலர் மாறணும். கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம பேனில் இருந்து இறக்கிக்கலாம். இப்போ கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுக்கப்பவே நமக்கு நல்லா மணம் வரும். ஸ்மெல் வர்றப்ப நமக்கு எல்லாம் வறுத்த மாதிரி கலரும் மாறிடும். ஸ்மெல் வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலர் மாறக்கூடிய அளவுக்கு வறுத்து எடுத்தாச்சு. இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சுக்கோங்க. இப்போ கலர் எல்லாம் மாறிடுச்சு. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மஞ்சளை நான் அப்படியே சேர்த்துட்டேன். இதுவும் ஒரு நூறுலேருந்து இரநூறு கிராம் மஞ்சள், முழு மஞ்சளாகவே நான் சேர்த்துட்டேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இருக்கிற ஹீட்லேயே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா மஞ்சளையும் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. மஞ்சளையும் வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதை பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மூடி வச்சிடக்கூடாது, ஆற வைக்கணும். நம்ம பாத்திரத்துக்கு மாற்றினதும் ஆறுனதுக்கப்புறம் தான் மூடி வைக்கணும். இல்லைன்னா அது கொஞ்சம் தண்ணி விட்டுரும். அதனால் நம்ம மூடி வைக்காமல் அப்படியே ஓப்பன் ஸ்பேஸ்லேயே வச்சுருங்க. இப்போ அதே மாதிரி ஒரு இரநூத்தம்பது கிராம் சிறுபருப்பு, இரநூத்தம்பது கிராம் கடலைப்பருப்பு, இரநூத்தம்பது கிராம் உளுந்து எடுத்துக்கோங்க. கருப்பு உளுந்து இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு உளுந்து எந்த உளுந்து இருக்கோ நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம உருட்டு உளுந்து தான் சேர்த்துருக்கோம். உளுந்து இரநூத்தம்பது கிராம், சிறுபருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். துவரம்பருப்பு இருந்தால் நம்ம ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கலாம். வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஐம்பது இல்லை நூறு கிராம் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. நான் நூறு கிராம் காயப்பொடி சேர்த்துருக்கேன்.
உங்களுக்கு கெட்டி காயமாக இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காயப்பொடி சேர்த்தாச்சு. பருப்பு எல்லாம் நம்ம சேர்க்குறதுனால கண்டிப்பாக காயப்பொடி அதிகமாக சேர்க்கணும். காயப்பொடி சேர்த்தாச்சு. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்தாச்சு. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் மாறணும். பருப்பு எல்லாம் கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா இதையும் அதே பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி வச்சுக்கலாம். பாத்திரத்துக்கு எல்லாம் மாற்றினதுக்கப்புறம் நம்ம இதையும் ஆற வைக்கணும். கலர் நல்லா ப்ரௌன் கலராக ஆகுற வரைக்கும் நம்ம வறுக்கணும். பருப்பு வறுக்கப்பவும் நமக்கு அந்த வாடை நல்லா வரும். அந்த ஸ்மெல் வரையும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் அதில் ஒரு பூண்டு எடுத்திருக்கேன். பூண்டு இது ஒரு பத்து பன்னெண்டு பீஸ் இருக்கும். பருப்பு சேர்க்குறதுனால பூண்டும் நான் சேர்த்துருக்கேன். பூண்டு சேர்த்தா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். அதனால் நம்ம சேர்த்தாச்சு. பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலர் மாறணும். பூண்டு கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வறுத்தா போதும். எல்லாத்தையும் தனித்தனியாக நீங்கள் வறுக்கனாலும் வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம நான் தனியாக வறுக்கலை, எல்லாத்தையும் மொத்தமாகவே சேர்த்து வறுத்தாச்சு. மொத்தமாக சேர்த்தாலும் பருப்பு எல்லாமே வறுபடும். இப்போ இதையும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம அதே பாத்திரத்துக்கு போட்டு ஆற வச்சு எடுத்துக்கலாம். மீதி நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஏற்கனவே காய வச்சு எடுத்த கருவேப்பிலை, பச்சையாக நம்ம கருவேப்பிலையை நம்ம அடுப்பில் வச்சாலும் இந்த மாதிரி கலர் மாறிடும். கருவேப்பிலையை நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பேன் இருக்கிற சூட்லேயே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வறுத்து எடுக்க போகிறேன். இது ஏற்கனவே வீட்டில் நிழலில் காய வச்ச எடுத்த கருவேப்பிலை, அதனால் அதை அப்படியே சேர்த்துடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பேனில் இருக்க சூட்லேயே போட்டுடலாம். ரொம்பையும் கலர் மாற வேண்டாம், லைட்டாக கலர் சேஞ்சாக ஆனால் போதும். இதே நீங்கள் பச்சையாக சேர்க்கிங்க அப்படின்னா அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நம்ம கருவேப்பிலை வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை வறுத்து எடுத்ததையும் நம்ம அப்படியே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு அரை டம்ளர் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பச்சரிசி எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். பச்சரிசி ஒரு அரை டம்ளர் இல்லைன்னா ஒரு ஐம்பது கிராம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா வறுத்துட்டு அதே பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பச்சரிசி வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினா போதும். அரிசி கொஞ்சம் பொரியணும். ஒயிட் கலரில் லைட்டாக ஒயிட் கலராக பொரிஞ்சதும் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ அரிசி நல்லா பொரிஞ்சிச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. எதுவுமே அடி பிடிச்சிடக்கூடாது, கலர் மட்டும்தான் மாறணும். இல்லைன்னா தீஞ்ச வாடை வந்துடும். அப்புறம் மசாலா டேஸ்ட்டாக இருக்காது. லைட்டாக பேருக்கு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம அரிசியும் வறுத்து போட்டாச்சு. இது ஏற்கனவே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஓப்பனில் வச்சு காய விடணும். அதாவது நல்லா ஆறணும். எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். வீட்டிலே இதை நம்ம அரைச்சி எடுக்க முடியாது, மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். இது என்ன செய்ய போகிறோம்னா இது சாதாரண ரேஷன் அரிசி தான், பச்சரிசி. இது நம்ம ஏதாவது ஸ்வீட்ஸு இல்லைன்னா ஏதாவது பண்டம் செய்யணும்னா பச்சரிசியில் நம்ம செஞ்சுக்கலாம். இடியப்பம் செய்கிறதுக்கு, புட்டு செய்கிறதுக்கு இதை நல்லா வறுத்து எடுக்கணும். இடியாப்ப அரிசி செய்யணும்னா அப்படின்னா நம்ம பச்சரிசி செஞ்சுக்கலாம். இன்னும் ஸ்நாக்ஸ் செய்யணுன்னாலும் பச்சரிசியில் நம்ம செஞ்சுக்கலாம். இது வந்து ரேஷன் அரிசி தான். இதையும் நம்ம அது கூட சேர்த்து வறுத்து எடுத்து அரைக்க கொடுக்கணும். அதனால் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பச்சரிசியும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பச்சரிசியும் நல்லா கலர் மாறணும். ரொம்ப கலர் மாறக்கூடாது, ஒயிட் கலரில் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை தனி பாத்திரத்துக்கு மாற்றணும். இது மசாலாவுக்கு கிடையாது. இது தனியாக பச்சரிசி வெறும் அரிசியை மட்டும் வறுத்து திரிக்க போகிறோம். இந்த அரிசியை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்துட்டு சூடு போ சூடு ஆறுனது இதையும் ஒரு தனி பாத்திரத்தில் எடுத்து வச்சு இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதையும் நம்ம கடையில் கொடுத்து தான் அரைச்சி எடுக்கணும். வீட்டில் திரித்தோம் அப்படின்னா நமக்கு அந்தளவு சாஃப்டாக இருக்காது. அதனால் கடையில் கொடுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரிசி எடுத்து பார்த்து உடச்சி பார்த்துக்கோங்க. உடைக்கப்ப உடையணும். அந்த மாதிரி உடஞ்சிச்சின்னா அரிசி நல்லா வறுபட்டுன்னு அர்த்தம். இப்போ அரிசியையும் பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. மசாலாசையும் நம்ம என்ன செஞ்சாச்சு, பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ இது ரெண்டையும் நம்ம அரைக்க கொடுத்து எடுத்துக்கலாம். இது போக நீங்கள் வத்தல் நான் சேர்க்கல, வத்தல் நான் தனியாக தான் அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் வத்தல் சேர்க்கணுனாலும் அந்த மசாலா கூட சேர்த்து வத்தலை அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பச்சரிசி மாவு அரைச்சி எடுத்தாச்சு கடையில் கொடுத்து. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை நம்ம இனிமேல் இடியாப்பம் செய்கிறதுக்கு, புட்டு செய்கிறதுக்கு, பண்டம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மசாலா நம்ம கொடுத்த மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சு. மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வத்தலையும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஒரு கிலோ வத்தல் வாங்கி தனியாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. நம்ம மசாலா கூட சேர்க்காம அரைச்சோம்னா எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து குழம்புக்கு மட்டும்தான் போட முடியும். தனி மிளகா மிளகாய் தூள் நமக்கு கிடைக்காது. அதனால் இதை தனியாகவே வச்சாச்சு. இப்போ மசாலா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.